அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசியில் உப்புமா செய்கிறத பார்க்கலாம். கழுவி காய வச்சு அரிசியை வந்து எடுத்து நான் மிஷினில் உடச்சிக்கிட்டேங்க. இந்த மாதிரி குருணையாக உடச்ச நம்ம கவுனி அரிசியை ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம கடாயில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் சேர்த்துட்டு நான் வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. முதல்ல வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி இஞ்சி தட்டி வச்ச இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று, காஞ்ச மிளகா ஒன்று. ஃப்ளேவருக்கும் காரத்துக்கும் ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து நான் வந்து ஸ்வீட் கார்னு, பச்சை பட்டாணி வேக வச்சது, ஏன்னா என்கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி கிடைக்கல. பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் கலர் கோஸ் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வதக்கினதுக்கப்புறம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி. தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அந்த குருணையில் வந்து அரிசி குருணையில் தண்ணி தெளித்து ஊற வச்சதுனால இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணால் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி போதும். நம்ம ஊற வைக்காமல் அரிசியை அப்படியே ஆட் பண்ணால் ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம விசில் போட்டுடலாம். ஒரு விசில் போட்டால் போதுமானது. உதிரி உதிரியாக நல்லா வருதுங்க. அடி பிடிக்கல, ஒன்றும் பண்ணல. நான் மல்லித்தழை கொஞ்சம் தூவிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்து பரிமாறிட்டேன். இது அப்படியே சாப்பிட்லாம், சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. விரும்பினா கார சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். இல்லை ரைத்தா கூட வச்சு சாப்பிட்லாம். தயிர் பச்சடி அந்த மாதிரி நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஃபுட்டு. எண்ணெய் ரொம்ப ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேன். அந்த வெஜிடபிள்ஸ் வதங்கிறதுக்கு அப்படியே லைட்டாக போட்டதோடு சரி. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நாங்கள் ஆவாரம் பூ டீ சாப்பிடுவோம். அதாவது வெந்தய டீயும் சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்துப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றிங்க.